என்ன நினைச்சே நீ என்ன நினைச்சே, உன் நெஞ்சுக்குள்ள என்ன வச்ச தச்ச போது.
என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச, உன் நெஞ்சுக்குள்ள என்ன வச்ச தச்ச போது. சொக்கித்த வச்சே சொக்கித்த வச்சே, நான் சொக்கத்தங்கம் கிட்டியதால் துள்ளி கொதிச்சேன். குத்தால சரளது கண்ணோரம் ஊறி வர.
என்ன நினைச்சே நான் ஒண்ணு நினைச்சேன்,
இந்த பூர்வ ஜென்ம புண்ணியமோ உன்னை அடைஞ்சேன். நான் தானே சிற்பம் உன்னோட வெப்பம், நான் தொட்டு பார்க்கிறப்போ என்ன நினைச்சேன். தீக்குச்சி வந்து தீக்குச்சி கிட்ட சௌக்கியம் கேக்குதுன்னு நானும் நினைச்சேன். உங்க கோழி முத்த வச்ச என்ன நினைச்சேன், என் நெஞ்சு கோழி மீது ஒண்ணு கேட்க நினைச்சேன். என் பேராச நூறாச கேட்கையில் அடித்தேன் மல்லி நீ என்ன நினைச்சடி. ஆறேழு கட்டிலுக்கும்
அஞ்சாறு தொட்டிலுக்கும் சொல்ல நினைச்சே.
நான் சொல்ல நினைச்சேன், உன்னை விட்டு மொத்த குத்தகையா அள்ள நினைச்சேன், அள்ள நினைச்சேன், நான் அள்ள நினைச்சேன், உன்னை விட்டு மொத்த குத்தகையா அள்ள நினைச்சேன். மெத்தைக்கு மேல
உன்னோட சேலை என் கையில் சிக்கும் போது என்ன நினைச்சே.
எப்போதும் போல உன்னோட வேலை ஆரம்பமாச்சுதுன்னு நானும் நினைச்சேன்.
உள்காயத்தை பார்க்கிறப்ப என்ன நினைச்சே.
நீ நகம் வெட்ட வேணும்னு சொல்ல நினைச்சேன். நான் உன்னோட ஒன்னாகும் நேரத்தில் உன் பூந்தேகம் தாங்கும்னு நினைச்சையா. கல்யாண சொர்க்கத்தில கச்சேரி நேரம் என்ன கட்டி போடுச்சேன், ஏன் கட்டி போடுச்சேன், நான் வெக்க விட்டு மூச்சு முட்டை கட்டி போடுச்சேன். சொக்கித்த வச்சேன் சொக்கித்த வச்சேன், நான் சொர்க்கத்தையே எட்டியதால் துள்ளி கோதிச்சேன். குத்தால சரளது கண்ணோரம் உரி வர.
உன்னை நினைச்சே
நான் உன்ன நினைச்சேன், எந்த பூர்வ ஜென்ம புண்ணியமோ ஒன்னு அடைஞ்சேன்.
உன்னை நினைச்சேன்.
என் முத்தா, என் தங்க, என் வயிற அழகி.
அண்ணா நன்றி நன்றி
ரெண்டு பேரும் நாசமா போயிருவீங்கடா, போங்கடா, அடங்காதீங்களா.
அண்ணா.
அத்தி இதுக்கு வெயிட்டா இருக்கு.
கூட போட்டு ஒரு 10 ரூபா.
அத்தி தங்கச்சி, அவங்கதே நீ அடிக்கிறாங்க, நீ ஏன் அடிக்கிறியாத்தா?
அண்ணா எதற்கு அழைத்தீர்கள்? வணக்கம். என்ன காரணம்? நான் தானே வழக்கம் அடிப்பேன்.
வாழ்க வாழ்க, பல்லாண்டு பல்லாண்டு பலகோடு நூறாண்டு வாழ்க.
ம், யாரு?
நம்ம இடத்துக்கு ஒருத்தர் வந்திருக்கிறார். அவர் தான் பிரம்மா குத்திரவர்,
ஏய் யாரு?
பிரம்மபுத்திரர், களவாணி மையன்.
பிரம்மபுத்திரர், கலைவாணியின் மைந்தன். யாரு?
அவர் தான் நாசரு.
நாரதர், தேவலோகவாசி, நம்மிடத்திற்கு வந்திருக்கிறார்.
ஆமா ஆமா, வந்திருக்கார் சத்தியமா.
நிஜமாவா? வந்தவரை வரவேற்றீங்களா? என்னுடைய கடமை. ஓ ஆள் அங்க இருக்கேன். என்னை அண்ணா அண்ணா உடனே அழைத்து வாருங்கள்.
தங்கச்சி வாயா. ஆவியூர் ஐர குஞ்சு, ஆவியூர் அரட்டாவல.
வரவேணும் சுவாமி வரவேணும், வந்தமை வாழ்த்தி அருள் தர வேணும்.
வர வேண்டும் சுவாமி வர வேண்டும், வந்தருள் வாழ்த்தி அருள் தர வேண்டும்.
வரவேணும். இந்த வனமீது பாத மலரடி இணைபடவே சுவாமி இன்று வந்ததுமே போதும், வேறு ஏது காரணம்? மிக மிக நன்று. முந்தையினிலே தவம் புரிந்ததோ பயனோ கிருபையேதென்று, முந்தையினிலே தவம் புரிந்ததோ பயனோ கிருபையேதென்று, சிந்தி மகிழ எந்தை வடிவே வந்த தருணம் உயர்ந்த சகுனம், சிந்தி மகிழ எந்தை வடிவே வந்த தருணம் உயர்ந்த சகுனம்.
வர வேண்டும் சுவாமி வர வேண்டும்.
வந்தமை வாழ்த்தி அருள் தர வேணும். ஞானமணியே கருணாநிதியே வானவர்களின் தலைமை முனியே,
வானமணியே கருணாநிதியே
வானவர்களின் தலைமை முனியே, ஞான சுதியோடு பாடுயர் மோன விழாதவ போதனரே இனிய, ஞான சுதியோடு பாடுயர் மோன விழ தவ போதனரே இனிய, வீணை புரி காண சுவை தேனொழுகும் காண தமிழ், வீணை புரி காண சுவை தேனொழுகும் காண தமிழ் வரவேணும்
சுவாமி வர வேண்டும்,
வந்தமை வாழ்த்தி அருள் தர வேணும்.
வர வேண்டும்.
ஐயோ
சாமி காய் அடிச்சாச்சு.
பேச்ச விடியா
சாமி கொஞ்சம் ரத்தமா இருக்கு, கொஞ்சம் கழுவிக்கிங்க
மடப்பயல.
ஏமா அவருக்கு
சாமி. சாமி எங்களுக்கு ஒரு வர வேணும் சாமி.
என்ன வரங்க வேணும்?
அது முதல்ல அது சுடுதண்ணி ஊற்றி கழுவுங்க, ரத்தமா இருக்கு பாருங்க. அது சுடுதண்ணி ஊற்றி கழுவுறது சூப்பரா.
என்ன வரங்க வேணும்?
வேற ஒன்றும் இல்லைங்க, இந்த கட்டையை இப்போ கொடுத்த மாதிரி ஒரு 4 நாளைக்கு கொடுங்க, வாடகை கொடுங்களேன்.
சரி, எதுக்கு?
எங்கள் ஊரில் கவர்மெண்ட்லேருந்து வெள்ளாட்டுக்குட்டி ஒரு 15 வெள்ளாட்டுக்குட்டி கொடுத்துருக்காங்க.
சரி,
அதுக்கு பூரா காய் அடிக்கணும்.
ஆக மங்களம் உண்டாகட்டும். அம்மா, உனது பண்பு மிகுந்த அன்பு கனிந்த பக்திக்கு மெச்சு என்னோட வாழ்த்து. எப்படிப்பட்ட வாழ்த்து? ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இருதேட பறந்தாலும் திசை மாறி திருந்தாலும் கூடு ஒரு கூடு. என்னென்ன தேவைகள் இந்த சாமியை கேளுங்கள்.
என்னென்ன தேவைகள் சாமியை கேளுங்கள்.
ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம்.
வரலாம், செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம்.
நேர்மை அதை மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால்,
சத்தியம் உங்களை காத்திருக்கும்.
சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும். தாய் தந்த அன்பிற்கும் நான் தந்த பண்பிற்கும் பூமாலை காத்திருக்கும்.
ஒரு குட்டி கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு.
இருதேட பறந்தாலும் திசை மாறி திருந்தாலும் கூடு ஒரு கூடு.
ஒரு கூடு.